Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாசத்தோட உண்டியல் சேவிங்ஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம இதுவரையும் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் 3 மாசமும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 2000 சில்லற 3000 ரூபாய் வரையும் வந்திருக்கோம். இந்த ஏப்ரல் மாதம் நம்மளோட undiyal semippu April month 30 days money saving challenge தான் பார்க்க போகிறோம். இந்த 30 நாளோட உண்டியல் சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். 2024ஓட ஏப்ரல் மாசத்தோட சேமிப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நீங்க கத்துக்கணும் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்த பிளான் பண்ணாலும் நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்பதான் நம்மளால ரீச் பண்ண முடியும். இப்போ நம்மளோட கோல் வந்து gold வாங்குறதா இருக்கலாம். இந்த மாசம் நான் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து சேமிப்பு மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் சேமிச்சுட்டு அந்த மாசம் கண்டிப்பா தங்கத்தை வாங்கிடுவேன். இதுவே உங்களுக்கு வந்து மிக்சி வாங்கணும், உங்க வீட்டுல வந்து மிக்சி இல்ல, கிரைண்டர் வாங்கணும், எனக்கு வந்து கிரைண்டர் வாங்கணும்னு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கோல் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா வந்து அந்த கோலை ரீச் பண்ணிட முடியும். நீங்களும் அதுக்கான சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. நீங்க சும்மா ஏனோ தானோன்னு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பாதியில விட்டுருவீங்க, இல்ல அந்த சேமிப்பை பண்ண மாட்டீங்க. உங்க கோல் என்னன்னு பாத்துக்கோங்க. இந்த மாசம் நான் வந்து தங்கம் வாங்கணும்னு நீங்க நினைச்சிருந்தா கண்டிப்பா தங்கம் வாங்கிடுவீங்க. கோலை ஃபிக்ஸ் பண்ணாதான் நம்மளால கண்டிப்பா ரீச் பண்ண முடியும். என்னோட கோல் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஏப்ரல் மாசத்தோட உண்டியல் சேவிங்ஸ் பார்க்கலாம். நம்ம ஒரு மாசத்துல 30 நாள் இருக்கு, 1 மந்த்ல 30 டேஸ் இருக்கு. அப்ப ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு, ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள் இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த மணி சேவிங் சேலஞ்சில் நான் 3 மெத்தட் ஆஃப் சேவிங்ஸை சொல்ல போறேன். இந்த 3 மெத்தடுமே நீங்க ஃபாலோ பண்ணாதான் நம்மளால இந்த மணி சேவிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம். சேவிங்ஸ்ல தின சேமிப்பு, டெய்லி சேலரி வாங்க கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். தின சேமிப்பு நம்ம என்ன சேவிங்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 30 நாள் இருக்கு இல்லையா, 30 நாளை 10 10 பிரிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் 10 நாள் நான் எவ்வளவு போட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, day 1 50 rupees, day 2 50 rupees, day 3 50 rupees, day 4 50 rupees, day 5 50 rupees, 50 ரூபாய். ஆறாவது நாள் 50 ரூபாய், ஏழாவது நாள் 50 ரூபாய், எட்டாவது நாள் 50 ரூபாய், ஒன்பதாவது நாள் 50 ரூபாய், 10வது நாளும் 50 ரூபாய். ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு நான் சேமிக்கிற தொகை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். என்னால் ஈஸியாக சேமிச்சிட முடியுது. ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு 500 ரூபாய் போட்டேன், ஈஸியாக என்னால் 500 ரூபாவை சேமிச்சிட முடியும். ஏன்னா 50 50 ரூபாய் தான் போட போகிறோம். 10 நாளைக்கும் 500 ரூபாய் எனக்கு ஒரு 10 நாளில் கிடைச்சிடுச்சு. அடுத்ததாக பார்த்தோம்னா நெக்ஸ்ட் 10 டேஸ், அடுத்த 10 நாள் 11வது நாள் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் போட போறேன். 12வது நாள் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய், 13வது நாள் 40 ரூபாய், 14வது நாள் 40 ரூபாய், 15வது நாள் 40 ரூபாய், 16th day 40 rupees, 17th day 40 rupees, 18th day 40 rupees, 19th day 40 rupees, 20வது நாளும் 40 ரூபாய். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த 10 நாளுக்கு 400 ரூபாய் சேமிச்சுட்டேன். எவ்வளோ சேமிச்சிருக்கேன்? ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு 50 ரூபாவா போட்டேன், அடுத்த 10 நாளுக்கு 40 ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த 10 நாளுக்கு 30 ரூபாய் போட போறேன். டே 21, 21வது நாள் 30 ரூபாய், 22வது நாளும் 30 ரூபாய், 23வது நாளும் 30 ரூபாய், 24வது நாளும் 30 ரூபாய், 25வது நாளும் 30 ரூபாய், 26வது நாளும் 30 ரூபாய், 27வது நாளும் 30 ரூபாய், 28வது நாள் 30 ரூபாய், 29வது நாள் 30 ரூபாய், 30வது நாள் 30 ரூபாய். ஃபர்ஸ்ட் 50 ரூபாவை போட்டேன், அடுத்த 10 நாள் 40 ரூபாவை போட்டேன், இந்த அடுத்த 10 நாள் 30 ரூபாவை போட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் ஆயிடுச்சு எனக்கு, சரிங்களா? தின சேமிப்பு டெய்லி சேவிங்ஸ்ல நான் எவ்வளவு சேமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு ஒரு 500 ரூபாய், அடுத்த 10 நாளுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய், அதுக்கு அடுத்த 10 நாளுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். மொத்தம் நான் சேமிக்கிற தொகை பார்த்தீங்கன்னா டெய்லி சேவிங்ஸ்ல தின சேமிப்புல 1200 ரூபாய் நான் சேமிச்சிட்டேன். ஈஸியா சேமிக்க முடியுது என்னால இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா. அப்படி இல்லை இந்த மாதிரி என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாது, 10 நாளுக்கு 10 நாளுக்கு 50 ரூபாய் போடுறது அப்படின்னா கூட நீங்க கேலண்டர்ல எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாசம் ஃபர்ஸ்ட் டே, ஏன்னா நேற்று 1ஆம் தேதி, நேற்று 1ஆம் தேதியிலேருந்து ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு ஒரு 50 ரூபாய், அடுத்த 10 நாளுக்கு 40 ரூபாய், அதுக்கு அடுத்த 10 நாளுக்கு 30 ரூபாய் அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல போட்டுருவீங்க. 1200 ரூபாய் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிருது. அடுத்ததா டிப் நம்பர் 2, வீக்லி சேவிங்ஸ். இந்த வீக்லி சேவிங்ஸ்ல மொத்தம் ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு இல்லையா? இந்த வார சேமிப்பை நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படின்னா போன வாட்டி பண்ண மாதிரி தான். சாட்டர்டே சண்டே ஆனா 100 ரூபாய் போடுறது. போன வாட்டி எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாட்டி வந்து அமாவாசை வந்துருச்சு, ஒரு வாட்டி வந்து பௌர்ணமி வந்துருச்சு இல்லையா? அதனால நமக்கு சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு. இப்போ சாட்டர்டே ஒரு 100 ரூபாய், சண்டே ஒரு 100 ரூபாய், இந்த ரெண்டு 100 ரூபாய் மொத்தமா ஒரு வாரத்துக்கு பாத்தீங்கன்னா 200 ரூபாய் போட போறேன். மொத்தம் 4 வாரத்துக்கு 800 ரூபாய். இந்த வார சேமிப்புல என்னோட சேமிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 800 ருபீஸ் என்னோட சேவிங்ஸா இருக்கும். 800 ரூபாய் வார சேமிப்பு. அடுத்ததா டிப் நம்பர் 3. டிப் நம்பர் 3 பொறுத்தவரையும் நம்ம எப்படி சேமிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மந்த்லி சேவிங்ஸ், மாத சேமிப்பு தான் பண்ண போறோம். ஒரு மாசத்துல நான் எவ்வளவு எடுத்து வைக்க போறேன் என்னோட சம்பளம் வந்த உடனே அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் எடுத்து வைக்க போறேன். அப்படி இந்த மாதிரி உங்களால 1000 ரூபாய் எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு 500 ரூபாய் வந்து உங்களோட சம்பளத்துல இருந்து எடுத்துக்கிட்டு இன்னொரு 500 ரூபாய் வந்து மற்ற பொருட்கள்லாம் போடுவீங்க இல்லையா, வேஸ்ட் பொருட்கள், அதுல இருந்து நீங்க எடுத்து வச்சுக்கலாம் ஒரு 500 ரூபாய். வேற ஏதாச்சும் ஒரு மளிகை பொருள் இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கும் போது ஒரு 100 ரூபாய் 100 ரூபாய் அப்படின்றது மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு காய்கறியில, கறியில, மளிகை பொருள்ல இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு அது ஒரு 500 ரூபாவா நீங்க எடுத்து வச்சுக்கலாம். மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த மந்த்லி சேவிங்ஸ்ல நான் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன் என்னோட சேலரிக்காக. மொத்தம் டிப் நம்பர் 1 தின சேமிப்பு, டெய்லி சேவிங்ஸ்ல இருந்து 1200 ரூபாய் சேமிச்சிட்டேன். வார சேமிப்பு வீக்லி சேவிங்ஸ்ல இருந்து ஒரு 800 ரூபாய் சேமிச்சிட்டேன். ஏன்னா வாரம் ஆனா 200 ரூபாய் போட போறேன். மாத சேமிப்பு டிப் நம்பர் 3 மந்த்லி சேவிங்ஸ்ல இருந்து ஒரு 1000 ரூபாய். மொத்தம் நான் இந்த மாசத்துக்கு சேமிக்க போற தொகை பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் சேமிக்க போறேன். ஏப்ரல் மாசத்தோட நம்மளோட சேமிப்பு எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் இருக்கலாம். இதுக்கு மேலேயும் நம்ம சேமிக்கலாம். ஆனா வந்து நம்மளால வந்து சேமிப்பு சேலஞ்ச் பண்ணும்போது நம்ம 3000 ரூபாய் வச்சுக்கிறது பெட்ரு. மற்ற சேவிங்ஸ் நீங்க பண்ணும்போது தனியா சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். இல்லத்தரசி சேவிங்ஸ் தனியா பண்ணிக்கலாம். வேற ஏதாச்சும் சேவிங்ஸ் பண்றதா இருந்தாலும் நீங்க தனியா பண்ணிக்கோங்க. ஆனா இந்த சேவிங் சேலஞ்சை விடாம கண்டினியூஸா நம்ம ஒரு 3000 ரூபாய்க்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஏப்ரல் மாசம் என்னோட சேவிங்ஸ் எவ்வளவு இருக்கும்? 3000 ருபீஸ் நான் சேவ் பண்ண முடிக்க போறேன். சேவ் பண்ணணும் நம்ம எல்லாருமே. என் கூடவே நீங்களும் சேவிங்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து இப்போ வரையும் 4 மாசம் சேவ் பண்ண போறோம். ஏன்னா இது ஏப்ரல் மாசம் 4வது மாசம். கிட்டத்தட்ட நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம்னு பாத்தீங்கன்னா கூட வந்து நீங்களே சேவிங்ஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இதுவும் ஏப்ரல், இந்த 4 மாசத்துல நீங்க கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம், இப்போ ஏப்ரல் ஒரு 3000 ரூபாய், மொத்தம் சேர்த்து 4 மாசத்துலயே 10,000 ரூபாய் உங்களால ஈஸியா என் கூட சேவிங்ஸ் பண்ணி சேலஞ்ச் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த 4 மாசத்துல நம்ம எடுத்து வச்சிருக்க போற தொகை பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஈஸியா 4 மாசத்துல நம்ம சேமிச்சிட்டு இருப்போம். இந்த சேவிங் சேலஞ்ச் உங்களால பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கனால கூட பரவாயில்ல, நான் வந்து எக்ஸ்பென்சஸ் அண்ட் சேவிங்ஸ்ல மார்ச் மாசத்தோட எக்ஸ்பென்சஸ் அண்ட் சேவிங்ஸ்ல சொல்லியிருப்பேன். இல்லத்தரசி சேமிப்பா வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1660 ரூபாய் பிளஸ் நம்ம ஒரு 40 ரூபாய் போட்டோம்னா 1700 ரூபாய் கிடைச்சிருக்கும். இது ஒரு 6 மாசத்துல நமக்கு 10,000 ரூபாய் கிடைச்சிருக்கும். 2000 ரூபாய் போட்டிருந்தா 12,000 ரூபாய் கிடைச்சிருக்கும். இந்த அது இல்லத்தரசி சேவிங்ஸ்ல இருந்து கூட நீங்க ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு PPFO இல்ல ஒரு செல்வமகள் சேமிப்பு திட்டம் பசங்களுக்காக கூட போட்டிருக்கலாம். இல்ல நம்மளுக்கு கோல்டு சிட்டு கட்டுறதுக்காக கூட, கோல்டு ஸ்கீமுக்காக கூட இந்த அமௌண்ட் வந்து யூஸ் ஆயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டே இருங்க. நான் வந்து என்னோட ஏப்ரல் மாத பட்ஜெட் நான் எப்பவுமே எப்படி போடுவேன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சீக்கிரமா. அதில் உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸும் டிப்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இந்த money saving challenge நம்ம 4 மாதம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக 10,000 ரூபான்றது நம்ம ஈஸியாக சேமிச்சுட்டு இருப்போம். 4 மாதத்தில் என் கூட இந்த மணி சேவிங் சேலஞ்சும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த மணி சேவிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.